அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வரலாற்றின் ஒரு ஏடு. ஒரு முறை ஹஸரத் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறைவழியின் பயன்படுத்தட்டும் என்ற நோக்கத்தோடு ஒருவருக்கு ஒரு குதிரையை அன்பளிப்பாக கொடுத்தார்கள். ஆனால் அவரோ அந்த குதிரையை சரியாக கவனிக்காமல் வீணாக்கி கொண்டிருந்தார்கள். எனவே தரமான ஒரு குதிரை வீணாக்கப்படுவதை விரும்பாத உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தாம் அன்பளிப்பாக கொடுத்த அந்த குதிரையை மீண்டும் அவர்களிடமிருந்து விலைக்கு வாங்க நாடினார்கள். இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அனுமதியை கேட்டார்கள். நீ விலைக்கு வாங்க வேண்டாம், கொடுத்த தருமத்தை திரும்ப பெற வேண்டாம். நிச்சயமாக கொடுத்த தருமத்தை திரும்ப பெறுபவன் தாம் வாந்தியை திரும்ப உண்பவன் போல் ஆவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் அளித்தார்கள். ஆதாரம் சஹீஹுல் புகாரி. வஸலாம்.